அனைவருக்கும் வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான குட்டை ரக மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு குட்டை ரகத்தை சேர்ந்த மாடுங்க. மூன்று அடிக்கு உள்ளே இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. எட்டு மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு மாதம் டைம் இருக்குதுங்க. பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஒரு குட்டை ரக மாடுங்க, மூன்று அடிக்கு உள்ளே இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. எட்டு மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு மாதம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பொள்ளாச்சி பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்த்திருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.